சொல்லியிருக்கேன். ஜாதகத்தை பற்றி சொன்னால் மனையை பற்றி சொல்லியிருக்கேன். இங்கே காதில் வாங்க, இங்கே காதில் வாங்க. உங்களோட இடத்துக்குள்ளங்கிறது நல்ல காரியம் நடக்கணும், தீய சக்தி இருக்கக்கூடாது. அதுமாதிரி அரசாங்கத்தை வேலை பார்க்கணும். அதேமாதிரி உங்களுக்கு வருமானம் ஒன்று நல்ல செல்வாக்குன்னு வீடு கட்டிட்டீங்களா?
இல்லைம்மா.
வீடு கட்டுற மாதிரி இப்போ அரசாங்கத்து வீடு கேட்டாங்களா?
வந்துட்டு போயிட்டு கேட்டுகிட்டே போயிட்டுருக்காங்க.
இப்போ அது அமைய போகுது.
ம்.
முயற்சி பண்ணுறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணி தரேன்.
ம்.
எங்கேயோ கடனை உடனே வாங்கி வீடை கட்டுற மாதிரி ஏற்பாடு பண்ணி தரேன். அதுக்கு அடுத்தது அந்த இடத்துல ரெண்டு பிள்ளையும் படிக்க வச்சுருக்கீங்க நல்லா, புரியுதா? அதில் எந்த குத்தமும் இல்லை. பிள்ளைகளை நான் தப்பாகவும் சொல்ல முடியாது. ஜாதகத்தில் சிட்டான பிள்ளைய தான் ரெண்டும். ஆனால் இந்த பையனோட ஜாதகத்தில் நேரம் வேலையில் இருக்கணும். யாரு? உங்கள் பையன் நேரம் அரசாங்கத்து வேலையில் இருக்கணும். அப்படி சுணங்கி உட்காந்துருக்காரு, ஒரு சுதாரிப்பு இல்லை, மத மதன்னு இருக்கு, பறி கொடுத்த மாரி உட்காந்துருக்காரு, புரியுதா? அவர் ஜாதகத்தில் கோளாறு கிடையாது, புரியுதா? அவர் மனையிலங்கிறது இப்போ மன கிராஸாக நிற்கிறனால அந்த இடத்துல ஆண் வாசம் சுதாரிப்பு இல்லாமல் இருக்குது. ரெண்டாவது இருக்கிற இடம் அளவு கூட குறைச்சிருக்கு.
ம்.
உங்கள் வீடு சும்மா ஒரு பேருக்கு தான் அந்த வீடு, புரியுதாம்மா?
ம்.
நான் சொல்கிற காதில் விழுவுதா? எல்லாத்தையும் கேளு, திருப்பி இல்லைன்னா கேளு, நான் சொல்லுவேன். அந்த இடத்துக்குள்ளங்கிறது வருமானம் ஒரு பக்கம் தான், செலவு ரெண்டு பக்கம் இருக்குன்னு வீட்டில் லட்சுமி தங்க மாட்டுது. ரெண்டு பேருக்குள்ளே எப்படி கீரி பாம்பா சண்டை எப்படி வருதுன்னே தெரியல, சம்பந்தம் இல்லாத சண்டை வந்துடுது, புரியுதா? ஆனால் இருந்தாலும் நீ வந்து கட்டு சொட்டுன்னு உள்ள பையன் தான், சம்பாதிக்கிற பையன் தான், கௌரவமான உள்ள பையன் தான். இருந்தாலும் உன்னோட புத்தி சிந்தனை மாறி போயிடுது சமயத்தில். வீட்டுக்கு வந்தோடனே ஏன்டா இருக்கிறோம், ஏன்டா பண்ணுறோம், என்ன கோவம் எப்படி வருதுன்னு தெரிய மாட்டேங்குது. ரெண்டாவது அந்த இடத்துல இந்நேரம் வீடு கட்டியிருக்கணும், அந்த வீடு கட்ட முடியல. ஆனால் 3 வாட்டி கணக்கு போட்டீங்க, அதுவும் முடியல. அதேமாதிரி பாப்பா வந்து நீ என்னம்மா படிச்சிருக்க?
MA முடிச்சிருக்கேன்.
இன்னும் படிக்க போறே, வேலை வாங்கணுமா?
படிக்கணும்.
படிக்கணும். ஜாதகத்தில் படிக்கிற யோகம் இருக்குது, படிக்கலாம். சிட்டான ஜாதகம்தான், புரியுதா? பேசுனா பிடிச்சா பேசுவேன், பிடிக்குன்னா பேச மாட்டேன், மட்டும் ஒதுங்கிடுவேன். அதில் நான் உன்னை குறை சொல்ல முடியாது. அதேமாதிரி இந்த இடத்துக்குள்ள இருந்து எப்படின்னா அப்பா அம்மா மேலே ரொம்ப கவலைப்படுற பண்ணி, அம்மா மேலேயும் கவலைப்படுற, எல்லார் மேலேயும் கவலைப்பட்டு உட்காந்துருக்க, புரியுதா இல்லையா?
ம்.
அந்த கவலையை நான் சரி பண்ணி தரேன். வீடு கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன். அண்ணனுக்கு வேலையை வாங்கி கொடுக்குறேன், புரியுதா?
ம்.
அம்மாவுக்கு வந்து இப்போ எப்படின்னா எந்த நேரம் பார்த்தாலும் அப்படியே கைகள்லாம் சோர்ந்து விடுது, கைகள்லாம் கிடக்குது, படம்னா அதிர்ச்சி இருக்கு, அப்படியே சோர்ந்து படுத்துறாங்க, புரியுதா? அந்த எச்சு தேவை ஒன்று உடம்புக்குள்ளே இருக்குது, அதை வெளியாக்கி தரேன். அதுக்கிட்ட தெய்வம் ஒன்று இருக்குது, புரியுதா? அந்த தெய்வத்தை பவராக்கி தரேன். அது வெள்ளி சவாலை பேச வைக்கிறேன், புரியுதா? அதுமாதிரி நீங்கள் இது வண்டியிலேருந்து கீழே விழுந்தீங்களாப்பா?
இல்லை இல்லை.
வாகனத்துலேருந்து கீழே விழுந்து முன்னாடி விழுந்தாங்களா?
அது முன்னாடி உளுந்தது. ம்.
சரி. உங்களோட இடத்துக்குள்ளங்கிறது அக்கம் பக்கம் ராசி வந்துடக்கூடாது. மன போடும் போது தகராறு வரக்கூடாது. நல்லா காதில் வாங்கிக்க, புரியுதா? அந்த இடத்துக்குள்ள பிள்ளைக்கு எல்லாருக்கும் பாதுகாப்பு இருக்கும், உனக்கும். அப்புறம் நீங்கள் வந்து எப்படின்னா, நீங்கள் என்ன ராசி சொன்னீங்க?
மீனராசி.
மீன ராசி. உன்னோட வருமானத்தை இது கையில் கொடுத்து வாங்கணும். நல்லா புரிஞ்சுக்க. இப்போ உனக்கு செலவாயிட்டோம் இல்லையா?
ம்.
1 லட்ச ரூபா கொடுத்தா சாயங்காலம் இருக்காது. எப்படி செலவாகுதுன்னு உனக்கே தெரியாது.
அந்த வீட்டு மனை வந்து பெண்ணு தான் வரவு செலவு பண்ணணும் அந்த மனையில். அப்போ தான் அந்த மனை பேசும் உங்களுக்கு. நீங்கள் வந்து கைக்குள்ளே வச்சுக்கிட்டே செலவு பண்ணி அதை பண்ணி இதை செஞ்சு அதை பண்ணீங்கன்னா சண்டை தான் வரும் உள்ளார. வருதா? எவ்வளோ செஞ்சாலும் எவ்வளோ நிம்மதி இருக்க மாட்டேது உங்களுக்கு. புரியுதா இல்லையாம்மா? அப்போ அந்த வருமானம் அந்த லட்சுமி இது கையிலேருந்து எடுத்து கொடுத்து அந்த சாமானை வாங்கிட்டு இருந்தீங்கன்னா அதை நிற்கும் உங்களுக்கு. புரியுதா? அதேமாதிரி அந்த லட்சுமி அப்போ தான் தங்கும் அந்த வீட்டில். புரியுதா? ஏன்னா அந்த மனை வந்து சக்தி மனை. அந்த சக்தி அப்போ அதுக்கிட்ட அந்த லட்சுமி புழங்கினாதான் அந்த இடத்துல ஒரு தரித்திரங்கிறது இருக்காது. புரியுதா? சரிம்மா. வேற என்ன என்ன சுற்றி ஊர் பிரச்சனை எதுவும் வந்ததா ஐயா உனக்கு?
இல்லை இல்லை, முன்னாடி வந்துச்சு.
முன்னாடி வந்ததா?
அப்படியே இப்போ தான் வந்து
அதை அப்படியே நின்றுட்டா? சரி. வேறு என்ன கேட்க போகிறீங்க என்கிட்ட?
வேறு என்ன, பிள்ளைகளுக்கு வேலை, வீடு வாசல் இருக்குங்க.
நீ சரி,
இடையில அந்த சின்ன சின்ன குழப்பம் இந்த மாதிரி சண்டை வருது.
அதெல்லாம் சரி பண்ணி தரேன்.
இது டாடா சி வாங்குறாப்புல எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறாங்க.
ஏன்னா உங்களுக்கு அமைப்பு இருக்குது, காளி அவதாரங்கிறத அவர்கிட்ட இருக்குது.
ம்.
யார் ஓட்டுவா? அங்கே வாங்க பாயிண்ட்.
ம்.
யார் ஓட்டுவா?
ஓட்டுறது யாராச்சும் தான் ஆள் போட்டுக்கணும்.
செய்யலாமா? அதேமாதிரி நீங்கள் செய்யலாமா? ஆள் போட்டு செய்யலாமா?
இருக்கான் பசங்க தமிழ்.
இருக்கா?
ம்.
அப்படின்னா வாங்கலாம். ஒரு ராசிக்கு ஆட்டோக்கு வாங்கி தான் ஆகணும்.
ம்.
வாங்கலாமா? வாங்கக்கூடாது? நீங்கள் சொல்லுங்கள்.
எல்லாமும்
நீங்கள் சொன்னீங்களா அன்னைக்கு, அதான் கேட்குறேன்.
அவர் ராசிக்கு ஆட்டோ நிற்கும் வாசலில், நாள் கால் வெயில் நிற்காது.
ஆ ஆ. இருந்தால் தானே எல்லாமே பண்ணலாம்.
அந்த வருமானம் வந்து எப்படி வரும்னா வரும்.
ம் ம்
ஆனால் நான் இப்போ என்ன சொன்னேன்? அந்த லட்சுமி யாரு கையில் கொடுக்கணும், அது யார் வாங்கணும், எதுக்கு சொன்னேன்?
ம் ம்
அந்த மனை வந்து சக்தி மனை.
ம்
அந்த சக்தி மனையில் வந்து சக்தி தானே அதை இப்போ வரவு செலவு பண்ணணும்.
ம்
இப்போ அவங்க வரவு செலவு பண்ணால் அந்த காசு அதில் தங்காது.
ம்
அப்போ என்ன ஆகுதுன்னா உங்களுக்குள்ளேயே முகம் முறியுது, சம்மந்தம் சண்டை வந்துட்டுருக்கு, அர்த்தமே இல்லை.
கொடுத்தாலும் அவங்க போய் இப்போ யாரும் போகும்போது ஒரு கடைக்கு ஜாமான் வாங்கினா போகணும்னா எல்லாமே நம்ம தானே செய்யறதா இருக்குது. கொடுத்தா நம்ம பல சிந்தனைலாம் இருக்கும்.
அது வாங்கிட்டு வரலாம், நீங்கள் தான் வாங்கணும்.
நம்ம நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், முன்னே இருக்கும் முன்னே இருக்கும்.
அது ரைட்டு, அது உண்மை.
அது கொடுத்துட்டோம், காசு அங்கே கொடுத்துட்றோம்.
ம்
நம்ம 100 ரூவா 500 ரூவா வரல, 100 ரூவா பாக்கெட்டில் வச்சு பாக்கெட் கொடுத்துட்றோம்.
ம்
நம்மளை எதிர்பார்க்கக்கூடாதுல்ல.
அது உண்மை. நீங்கள் சொல்கிற ரைட்டு. அது வந்து அவங்க வெளியில் போயிட்டு அவங்க ராத்திரி 10 9 மணிக்கு வருவாங்க.
நம்ம ஒரு இடத்துல பின்னே இருக்கும் முன்னே இருக்கும்.
அப்போ நீ வீட்டில் சமைக்கணும், போகணும், வரணும், நல்லது கெட்ட சொன்ன என்னம்மா? அப்போ நீ தான் அதை வீட்டில் இருந்தால் அவங்க வாங்கி கொடுத்துருவாங்க.
அப்படிங்கும்போது ஒரு இடத்துக்கு போகிறோம், லேட்டாகும், முன்னே இருக்கும் முன்னே இருக்கும்.
அது நான் சொல்கிறேன், உனக்கிட்டே சொல்கிறேன். வீட்டில் இருந்தால் அவங்க வாங்கி கொடுத்துருவாங்க.
ம்.
அவங்க ஒரு 2 வேலைக்கு போயிடறான்னு வச்சுக்கோங்க, வர லேட்டாக இருந்தால் தப்புனா தப்புன்னு கணக்கு, தப்பு கணக்கு தப்பு கணக்கு கிடையாது.
அப்படி இருந்தால் நான் ஏன் இவ்வளோ நாளாக இருக்கிறேன்? நான் இப்போ எங்கெங்கே போயிருப்பேன்.
அவங்க அதை சொன்னாங்க இவங்க சொன்னால் அது காதில் வாங்காத, நம்ம பிள்ளைய சந்தையில் போயிடும். புரியுதா? உனக்கு வருமானம் வரும், நல்ல செலவாக இருக்கணும், வீடு கட்டணும், இல்லை பிள்ளைக்கு வேலை வாங்கணும், வீண் செலவு வரக்கூடாது, அது வந்து ஆஸ்பத்திரி செலவு வரக்கூடாதுன்னு உன்கிட்ட சொல்லி எனக்கு ஏற்பாடு பண்ணி தரேன்.
ம்
உன்னோட உடம்புக்குள்ளே இருக்கிற எச்சி தேவைங்கிறது எப்படின்னா உங்கள் ரெண்டு பேரையும் பகையை உண்டாக்குது அந்த மனையில்.
ம்
அந்த பகை உண்டாத அளவுக்கு பாசத்தை உண்டாக்கி தரேன்.
ம்.
ரெண்டாவது உன்கிட்ட தேவதை ஒன்று இருக்கு, அந்த தேவதை உன்னை பவராக்கி தரேன்.
சரி.
திட்டினா பழிக்கும்.
யாரையும் திட்டினேன்னா அது பழிச்சிரும். அதை மட்டும் உன்கிட்ட சொல்கிறேன். அதை மட்டும் இப்படி திட்டி விடாத, புரியுதா? ஏற்கனவே சுத்தி வாம்மா, சீக்கிரம் கட்ட வந்துடுவா. என்ன வேணும்? இருக்கணுமா இந்த குஞ்சுக்கிட்ட ஆதரவு கொடுக்கணும்ல, சொல்லு. உன்னை நம்பாமல் இருக்காங்க, நீ நம்ப வைக்கணாங்கண்ணே சொல்லு. சீக்கிரம் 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 சீக்கிரம். கட்டவர் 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 கட்டவர். வாய்ப்ப இப்போ வா, சீக்கிரம் கேட்ட. கொல்லையில் சாமி கும்பிட்றியா?
இன்னும் சாமி வீட்டில் தான் வச்சுருக்கேன்.
வீட்டில் கும்பிட்றியா?
ஆமாம்.
வீட்டில் வெளியில் இருக்கு.
வெளியில் அதான் சொன்னேன், வெளியில் இருக்க அதான் சொல்கிறேன்.
ஆ வெளியில் கேட்டு வெளியில் கேட்கல.
ஆ.
வெள்ளி சாலை சாம்பிராணி போடுவீங்களா?
ம்.
பேசும் தெய்வம் உன்னிட்ட இருக்கு. கொலுசு ஒன்றுக்கும் நட சவுண்டு கேட்கும், புரியுதா?
ம்.
அந்த அம்மனை உன்கிட்ட பேச வைக்கிறேன். ஐயா ஒருத்தர் அருவாட்ட நிற்கிறாரு, புரியுதா?
ம். ம். ம்.
ஆ, அவரையும் வர வைக்கிறேன்.
ம். ம்.
ஆனால் அந்த இடத்துல நீ பாதுகாப்பு கொடுப்பியா இந்த குஞ்சுகளுக்கு?
கொடுப்பேன், கொடுக்குறேன்.
ஆ? ஏன்னா அந்த இடத்துல வந்து உன்னை வந்து தப்பாகவே பேசிட்டு இருக்காங்க, சாமியில் பேயின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ யாருன்னு காட்டணும் அவங்களுக்கு. இருக்கியா? ஆதரவு கொடுக்குறியா? ஆ? என்ன வேணும் உனக்கு? என்ன குறை? உன்னை நினைக்கிறானா? இல்லை இல்லை.
இல்லை இல்லை,
அப்போ நீ அவங்க மனசுக்குள்ளே போந்து நினைக்க வைக்கணும்ல.
இந்த என்ன போகல போகல அப்படின்னு.
அப்போ சொல்லு, நீ யாருன்னு சொல்லு. நீ யாரு? நீ யாரு? இப்போ வந்திருக்கிய நீ யாரு? நீ யாரு? அப்போதான் அவன் நம்புவான். ஆ சொல்லு, அப்போதான் நம்புவான் அவன்.
நான் அம்மா.
சும்மா நீ சாமி கும்பிட்டுருக்கா சாமி கும்பிட்டுருக்குன்னு அவன் சொல்லிட்டு இருந்தாலும் அது நடக்குமா? அது நீ இருக்கீல, இந்த குஞ்சுக்கு நீ பாதுகாப்பாக இருப்பீல, நல்லது கிட்ட செய்வீல, ஆதரவு கொடுப்பீல.
நான் அம்மா. இருப்பேன். கொடுப்பேன்.
சரி, வேற நான் இருக்க வைக்கிறேன், உன் கட்டுப்பாட்டில் நான் இருக்க வைக்கிறேன்.
என் கட்டுப்பாட்டில் அவன் இருக்கணும்.
வேற என்ன வேணும் உனக்கு? என்ன கிட்டேருந்து என்ன வேணும் உனக்கு? நான் கொடுக்கறத வணங்குறியா? வணங்குறியா?
வணங்குறேன்.
வேற எதுவும் கேட்கணுமா சேதி?
இல்லைம்மா, அதான் ஒன்றும் இல்லை. குடும்பம் அதான், வேறு ஒன்றும் கிடையாது.
மகமாய் பராசக்தி.
இந்த ரெண்டு பிள்ளைக்கு வேலை கிடச்சிருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உங்கள் அப்பா என்ன வேலை பார்த்தாங்க?
அப்பா வந்து கடை, மல்லிகை கடை வச்சுருந்தாங்க.
அவங்க தானே படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணி வேலை வாங்கி தரேன். நீ அப்பா அம்மா பற்றி கவலைப்படாத, உன் உடம்பு வீணாக போயிடும், புரியுதா? நாளுக்கு நாள் அப்படி சொணங்குற நீ, புரியுதா? வீட்டுக்குள்ளே வந்து நுழைஞ்சாலும்
நானும் எவ்வளோ தான் வாங்கி ஒன்று திங்காத பிள்ளைங்கெல்லாம் நல்லா இருக்கு சாமி.
ஆமாம், அது ரைட்டு.
வீட்டுக்குள்ளே போய் பாருங்க.
நீ செய்கிற, நான் இல்லைன்னு சொல்லலை, அதுல நான் குறை சொல்லலை.
ஆனால் முதல்ல பழங்கள்லேருந்து இதுலேருந்து எல்லாம் போகிறப்பெல்லாம்.
உனக்கு 3 வருமானம், உனக்கு என்ன வேணும்
பொண்ணுக்கு உடம்பு நல்லா சௌகரியமாக போகணும், வேலை கிடைக்கணும்,
அதை ஆக்கி தரேன். வீட்டுக்காருக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது, வீட்டுக்காருக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது.
வரக்கூடாது, வருமானம் வரணும்.
அவருக்கு வருமானம் உண்டாக்கணும். அந்த வருமானம் நல்ல செலவாக இருக்கணும்.
ஆ.
நீ வந்து வீட்டுக்குள்ளே எந்த நேரம் வெள்ளி செவலை விளக்கேற்றணும்.
ம். ஆ. விளக்கேற்றணும்.
அப்புறம் என்ன கேட்க போகிற?
வேறு ஒன்றும் இல்லை. மாதம் ஒதுங்குறப்ப தான் நான் விளக்கேற்ற மாட்டேன். மற்ற நேரத்தில் நான் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறது.
அது வேண்டாம், அது வேண்டாம், அது ரைட்டு. அதனால தான் நீ தப்பிச்சுக்கிட்ட.
ஆ.
2 கட்டத்தில் நீ போக வேண்டிய ஆள்.
மகமாய் பராசக்தி. மனையில் பாம்பு வரும், அடிச்சிடாதீங்க. சீரான கூப்பிடு. சைடு சொல்லுமா, சைடு கலர் சொல்கிறேன். எச்சு போகுது. வெளியே வெளியே வெளியே, சீக்கிரம் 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 சீக்கிரம். வயிற்றில் இருந்ததா?
இப்போ தான் லேசாக வரும்.
முன்ன இருந்ததா? மறந்துட்டியா?
கிடைச்சாங்க
சரி,
6 இருந்து
என்ன சொன்னாங்க அதில்?
எங்காச்சும் இந்த மாதிரி பார்க்குற இடத்துல போய் சரி பண்ணிக்க போனாங்க.
கீழே அப்புறம் அப்புறம் சொல்லு, என்ன வேணும் உனக்கு அப்புறம்? ஆ ஆ ஆ ஆ இந்த குஞ்சுக்கிட்ட பாதுகாப்பாக இருப்பீல்ல?
எனக்கு சந்தோஷமா இருக்கு. பார்த்துட்டு என்ன செய்வேன்?
நீ என்ன வேணும் கேளு, நான் வாங்கி கொடுக்க சொல்கிறேன். பராசக்தி பராசக்தி மகமாய் தாயே அம்மாளே. தாலி கட்டினா கழண்டி வந்து விழுந்துவா.